வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலங்கைக்கு ராமர் கட்டிய கடல் paalam எத்தனை நாளில் முடிந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு சாலையில் செல்லும் பொழுது நீர்ப்பரப்பு அல்லது பெரும் பள்ளமான நிலப்பரப்பு போன்றவை குறுக்கிடும் போது அவற்றை கடப்பதற்கு துணையாக இருப்பதே பாலம். இத்தகைய பாலம் அமைப்பதன் மூலமாக இன்று பல்வேறு சாதனைகள் படைக்கப்பட்டு மிக கடினமானது, முடியாதது என்று கருதப்பட்ட வேலைகள் அனைத்தும் மிக எளிதாகவும் துரிதமாகவும் முடிவடைவதை நாம் பல இடங்களில் பார்க்க முடியுது. அதற்கு உதாரணமாக மலைகளை குடைந்து செல்லும் பாதை, கடலுக்கு அடியில் செல்லும் பாதை, இரண்டு பெரும் மலை குன்றுகளுக்கு இடையில் உள்ள பாலங்கள் போன்றவற்றை கூறலாம். இத்தகைய பிரம்மாண்டமான பாலங்களை கண்டு இன்று பலரும் வியந்தாலும், இன்றைக்கு பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே கடலுக்குள் ராமபிரான் கட்டிய பாலம் இன்று வரை பல ஆச்சரியங்களையும் வியப்புகளையும் நிகழ்த்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு ராமபிரானால் இலங்கைக்கு கட்டப்பட்ட கடல் பாலம் எத்தனை நாட்களில் முடிந்தது என்றும், அந்த பாலம் எவ்வாறு கட்டப்பட்டது, அதற்கு யார் பிரதான காரணகர்த்தாவாக திகழ்ந்தார் என்றும் பார்க்கலாம். கட்டுமான பணிகளில் இன்றைக்கு அதிநவீன தொழில்நுட்பங்கள் புகுத்தப்பட்டு பல்வேறு உலக அதிசய கட்டிடப் பணிகள் விண்ணை முட்டும் அளவிற்கு பிரம்மாண்ட கட்டுமான பணிகள் போன்றவை நடைபெற்று வருது. இன்றைக்கு கட்டப்படுற விரைவு சாலைகளின் மேம்பாலங்கள், அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுமான பணிகள் அனைத்தும் சாதாரணமாக குறைந்தது 2 ஆண்டுகள் முதல் 3 ஆண்டுகள் வரை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. அதுவே 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு கடலில் அமைக்கப்படும் சாலைகள் 3 ஆண்டுகளிலும், 5 கிலோமீட்டர் முதல் 9 கிலோமீட்டர் தொலைவிற்கு சுரங்கத்தில் அமைக்கப்படுகின்ற சாலை பணிகள் போன்றவை 7 ஆண்டுகள் முதல் 10 ஆண்டுகள் வரை நடைபெறுகிறது. அதற்கு உதாரணமாக இமாச்சல பிரதேச மாநிலத்தில் லே மணாலி நெடுஞ்சாலையில் உள்ள ரோதங் கணவாய் பகுதியில் மலைகளை குடைந்து அமைக்கப்பட்ட 9.2 கிலோமீட்டர் நீளமுள்ள அடல் சுரங்கச்சாலையை கூறலாம். அடல் சுரங்கப்பாதையின் பணிகள் செப்டம்பர் 2008இல் தொடங்கப்பட்டு அக்டோபர் 2017இல் முடிவடைந்து 2020ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. 9 கிலோமீட்டர் தொலைவிலான பாதை செயல்பாட்டிற்கு வருவதற்கு சுமார் 12 ஆண்டுகள் ஆகியுள்ளது. ராமபிரான் தனது வனவாசத்தின் போது தண்டகாரண்யம் என்ற வனத்தில் பஞ்சவடியில் தங்கியிருந்தார். அப்போது ராவணன் சூழ்ச்சி செய்து சீதையை கவர்ந்து சென்று இலங்கையில் சிறை வைத்தார். இதையடுத்து சீதையை மீட்பதற்காக கடலின் மீது பாலம் அமைத்தார். கடலில் பாலம் அமைப்பதற்காக கடல் அரசனின் துணையுடன் வானர சேனைகளின் உதவியுடன் வேலைகள் துரிதமாக நடைபெற்றது. வானர வீரர்களில் நளன் என்பவன் சிறு வயதில் முனிவர் ஒருவரின் தியானத்திற்கு இடையூறு செய்ததன் காரணமாக அவன் தண்ணீருக்குள் வீசும் கற்கள் மிதக்கும் என்ற அதிசய சாபம் பெற்றிருந்ததை ராமபிரான் அறிந்து அதை பயன்படுத்தினார்.
இதையடுத்து கடலில் கட்டும் பாலத்திற்கு போடப்படும் கற்களை இறுதியாக நளன் வாங்கி கடலில் வீசினான். அதனால் எத்தகைய கல்லாக இருந்தாலும் அது மிதந்தது. அதன் காரணமாக கடலில் பாலம் கட்டும் பணி விரைவாக நடைபெற்றது. இவ்வாறாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான 34 கிலோமீட்டர் தூரமுள்ள பாலத்தை ராமபிரான் வெறும் 5 நாட்களிலேயே கட்டி முடித்தார் என்று வால்மீகி ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ளது. வால்மீகி ராமாயணத்தின் யுத்த காண்ட பகுதியில் உள்ள 22வது அத்தியாயத்தில் வருகின்ற சேது பந்தனம் என்பதில் வால்மீகி தெரிவித்துள்ளார். அதேபோல் இலங்கையில் போர் முடிந்து சீதையை மீட்டு ராமபிரான் திரும்பிய போது இந்த கடல் பாலம் அப்படியே இருந்தால் பல்வேறு தீய விளைவுகள் ஏற்படலாம் என்பதை ராமபிரான் முன்கூட்டியே அறிந்து இந்த பாலத்தை தகர்த்தெறிய செய்துவிட்டது குறிப்பிடத்தக்கது. நன்றி.